வணக்கம் தம்பி தமிழரசன். சமீப நாட்களாகவே ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே பல்வேறு வார்த்தை போர்கள் நடைபெற்று வருது. இரண்டு இரண்டு பேரும் தனித்தனியா இருந்து செயல்படுறாங்க. மூத்த நிர்வாகிகள், உறவினர்கள் எல்லாருமே மத்தியஸ்தம் செய்தும் இவங்களுக்குள்ள ஒரு சுமூக தீர்வு எட்டப்படல. எப்பொழுது சுமூக தீர்வு எட்டப்படும் நம்ம எதிர்பார்க்கலாம்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வேற நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு மோதல் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
தந்தை மகனுக்கு இடையிலான மோதல் என்பது உச்சகட்டத்தை எட்டியிருப்பதை பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் கண் கலங்கி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ். நான் தவறு செய்துவிட்டேன், அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் எனது சக்திக்கு மீறி அவரை மத்திய அமைச்சராக்கியதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்றும், வளர்த்த கிடா மாறில் பாய்ந்திருக்கிறது என்றும் கடுமையாக பேசியிருக்கிறார். மேலும் அன்புமணிக்கு தலைமை பண்பு என்பது கிடையாது என்றும் தன்னுடைய தாயையே தாக்க வந்தவர், மேலும் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மிக முக்கிய தூணாக இருந்த காடுவெட்டி குருவை கீழ்த்தரமாக நடத்தியவர் என்றும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாகவே பாமக சார்பாக நடைபெற்ற புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திலேயே இந்த உரசல் என்பது பொதுவெளியில் வெளிப்பட்டது. மேடையிலேயே மைக்கை வேகமாக மேஜையின் மேல் வைத்ததும் காலை ஆட்டிக்கொண்டு தன்னுடைய கருத்தை அவர் வெளிப்படுத்தியதும் அன்புமணி ராமதாஸ் மீது கடுமையான ஒரு கோபத்தை அன்புமணி மருத்துவர் ராமதாசுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு பிறகு நடைபெற்ற பல்வேறு விதமான பொது இடங்கள் மற்றும் இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்புகளிலும் கூட இருவரும் பேசிய அந்த காட்சியையும் நாம் காண முடியவில்லை. சமீபத்தில் நடைபெற்ற மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு மாநாட்டின் போதும் அன்புமணி ராமதாஸ் ராமதாசுக்கு இடையிலான அந்த பிணைப்பு என்பது எந்த இடத்திலும் வெளிப்படவில்லை. குறிப்பாக நான் தான் கட்சி, இது நான் உருவாக்கிய கட்சி, எனது நான் சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும், கூட்டணி நான் சொல்வதை மட்டுமே நீங்கள் உறுதிப்படுத்தி அதன் வகையில் செயல்பட வேண்டும், மேலும் எம்எல்ஏவாக இருந்தாலும் கடலில் தூக்கி வீசி எறிவேன் என்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவிட்டிருந்தார். அப்போதும் அந்த கருத்து என்பது சர்ச்சையானது. அதற்கு பிறகு பாமக தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்ட பாமக நிறுவனர் ராமதாஸ் அதற்கு பிறகு நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளின் கூட்டத்தை கூட்டினார். ஏறக்குறைய இருநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருக்கக்கூடிய நிலையில் இருபது பேர் மட்டுமே அந்த கூட்டத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மறுநாளும் அந்த கூட்டம் நடைபெற்றது. அதே எண்ணிக்கையிலான நபர்கள் மட்டுமே, பாமக நிர்வாகிகள் மட்டுமே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போதே அன்புமணி வரலாம், வராமலும் இருக்கலாம், இருப்பினும் நான் வந்து கட்சியை வழிநடத்தி செல்வதில் மிக உறுதியாக இருக்கிறேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை, எனவே அதன் சீற்றமும் குறையவில்லை என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அதற்கு மறுநாளே நீச்சல் குளத்தில் நீச்சல் அடித்து பயிற்சி செய்வது போல ஒரு காணொலி காட்சியையும் அவர் வெளியிட்டிருந்தார்.
ஏறக்குறைய எண்பத்தி ஏழு வயதை தொடக்கூடிய நிலையில் இந்தியாவின் தமிழகத்தின் மிக மூத்த அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் பாமகவை வழிநடத்துவதற்கான முயற்சியை முன்னெடுப்புகளில் இறங்கிவிட்டார் என்ற ஒரு கருத்தும் அப்போது வெளிப்பட்டது. திட்டமிட்டு பாமகவை வழிநடத்துவதற்காக அவர் முயற்சிகளில் இறங்கிவிட்டார் என்ற ஒரு கருத்தும் வெளிப்பட்டது. இந்த ஒரு சூழலில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தருமபுரியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேசியிருந்தார். கடந்த ஒரு மாத காலமாகவே எனக்கு மிகுந்த மன உளைச்சலாக இருக்கிறது, தூக்கம் வரவில்லை, மன அழுத்தமாக இருக்கிறது, நான் என்ன தவறு செய்தேன், ஐயாவினுடைய அதாவது மருத்துவர் ராமதாசனுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய நோக்கமாக இலக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன், இருப்பினும் இவ்வாறு எனக்கு மிகுந்த மன உளைச்சல் என்பது இருக்கிறது என்ற ஒரு கருத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகு தற்போது ராமதாஸ் தரப்பிடம் இருந்து பதில் வந்திருக்கிறது. ராமதாஸ் கண் கலங்கி பேசியிருக்கிறார். எப்படி இருந்தாலும் தந்தை மகனிடையே எந்த விதமான தந்தையிடம் தோற்று போவது ஒன்றும் குறைவு கிடையாது. தந்தைக்கு பிறகு, அதாவது எனக்கு பிறகு கட்சி உங்களிடம்தான் வந்து சேரும் என்று நான் தழுதழுக்க அவர் பேசியிருக்கிறார். மேலும் தமிழ்குமரன், பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணியினுடைய மகன் தமிழ்குமரன், அவர் தன்னுடைய குடும்பத்தோடு நான் கூட்டிய கூட்டத்திற்கு வந்திருந்தார். ஆனால் அவரை அழைத்து இந்த கூட்டத்திற்கு போகக்கூடாது என்று அவர் திட்டி பேசியிருக்கிறார், மிரட்டியிருக்கிறார் என்ற துணையிலும் அவர் கூறியிருக்கிறார். அன்புமணிக்கு தலைமை பண்பு என்பது சற்றும் இல்லை என்ற ஒரு கருத்தை மீண்டும் மீண்டும் அவர் பதிய வைத்திருக்கிறார். அன்புமணியை பாமகவில் இருந்து நான் நீக்கப் போவதாக பொய் பேசுகிறார் அன்புமணி என்ற ஒரு கூட்ட கருத்தையும் அவர் பேசியிருக்கிறார். நான் கூட்டிய கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட செயலாளர்களிடம் தனித்தனியாக தொலைபேசியில் அழைத்தும் அவர் கூறியிருக்கிறார். அன்புமணி இன்னும் பக்குவப்படவில்லை என்றே அனைவரும் கூறினார்கள். இருப்பினும் நான் அவரை முன்னிறுத்தினேன். தான் செய்த தவறுகளிடம் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய எந்த விதமான ஒரு பக்குவமும் அவருக்கு கிடையாது. அன்புமணியை தலைவராக்குவதற்கு எட்டு நாட்களில் பொதுக்குழுவை ஏற்பாடு செய்திருக்கின்றனர். மேலும் கட்சிக்காரர்களிடமும் ஆஹ் தான் செய்த தவறுகளை மறைத்து சொந்த மகள்களிடமும் அனுதாபம் தேட அவர் முயற்சித்து வருகிறார். கூசாமல் பொய் பேசுபவர் அன்புமணி என்றும் மிக கடுமையான வார்த்தைகளால் தனது மகன் அன்புமணி மிக சாடி பேசியிருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்படியான ஒரு மோதல் என்பது கடந்த காலத்தில் நாம் பார்க்கவில்லை. ஏனென்றால் கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போதே ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவை உறுப்பினர் வழியாக அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றி இருந்தார். பல்வேறு விதமான பணிகளை, முன்னெடுப்புகளை அந்த காலகட்டத்தில் அவர் செய்திருந்ததும் நமக்கு நினைவிருக்கலாம். அதற்கு பிறகு மாநிலங்களவை உறுப்பினராக மத்திய அமைச்சராக இருந்ததற்கு பிறகு தமிழகத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் அவர் கவனம் செலுத்தினார். ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்துவது அன்புமணிதான் என்ற ஒரு அறிவிப்பையும் அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டிருந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு முயற்சியை பரீட்சித்து பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுக்க அவர்கள் தனித்து போட்டியிட்ட அந்த நிலையையும் நாம் பார்த்தோம். பெண்ணாகரம் தொகுதியில் அன்புமணி ராமதாஸ் போட்டியிட்டிருந்தார். அந்த தொகுதியில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற முடியாத ஒரு சூழலையும் அப்போது அடைந்திருந்தார். மேலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஒரு சில இடங்களை தவிர அனைத்து இடங்களிலும் டெபாசிட்டை இழந்த ஒரு அதிர்ச்சிகரமான தேர்தல் முடிவுகளை பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளில் அவர்கள் போட்டியிட்டிருந்தனர். அப்போது தமிழகம் முழுவதும் தேனி தொகுதியை தவிர்த்து ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருந்தார். மற்ற அனைத்து புதுவை உட்பட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது. பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் இடஒதுக்கீட்டை மிக அதிக அளவில் அழுத்தம் கொடுத்து அரசியல் களத்தில் ஒரு பேசுபொருளாக உருவாக்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த இரண்டு தலைவர்களும் அரசியல் ரீதியிலான ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தனர். அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கு இந்த வன்னியர் உள் இடஒதுக்கீடு மிக முக்கிய ஒரு நிபந்தனையாக முன்வைக்கப்பட்டது. அந்த சமயத்தில் தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுக்கான சட்டமன்ற தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் இந்த வன்னியருக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அறிவித்தார். மேலும் அதற்கான ஒரு குழுவையும் அமைத்து அவர் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். எனவே கூட்டணி என்பது உருவானது. இருபத்தி ஒரு தொகுதிகள் என்பது உடன்பாடாக எட்டப்பட்டது. அந்த தேர்தலில் போட்டியிட்டு ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றியை பதிவு செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அதற்கு பிறகு அந்த கூட்டணியோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது பிளவுற்றது. அதற்கு பிறகு நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் இணைந்து தேர்தலை சந்திக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தது. அப்போது தருமபுரியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி தவிர மற்ற யாரும் பெரிய அளவிலான வாக்குகளை பெறவில்லை என்பதே இருக்கக்கூடிய கள யதார்த்தமாக இருக்கிறது. அந்த சமயத்தில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து இருந்து வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் வன்னியருக்கான உள் இடஒதுக்கீடு பிரச்சாரத்தை பாட்டாளி மக்கள் கட்சி மிக அதிக அளவிலாக முன்னெடுத்து வருவதை பார்க்க முடிகிறது. இந்த சூழலில் தந்தை மகனுக்கிடையிலான இந்த மோதல் என்பது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக கடுமையான ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் என்றே நாம் பார்க்கலாம். ஏனென்றால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதற்கு பிறகு வன்னியர் சங்கத்தில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவெடுத்ததற்கு பிறகு ஏறக்குறைய சராசரியாக ஒரு ஐந்து முதல் ஆறு சதவீத வாக்கு வங்கியை கணிசமாக வட மாவட்டங்களில் தொடர்ந்து பெற்று வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. தனித்து நின்றே நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த நாம் கூட்டணியோடு ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறுவது எனக்கு அசிங்கமாக இருக்கிறது என்றும் கடுமையாக பேசியிருந்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ். தமிழக அரசியல் களத்தில் குறிப்பாக வட மாவட்டங்களில் கணிசமான வெற்றி தோல்வி வித்தியாசத்தை தாண்டி ஒரு மிக கணிசமான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு கட்சியாகவே பாட்டாளி மக்கள் கட்சி நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அவர்கள் வேறு விதமான பார்வையை எடுத்தனர். சாதி ரீதியிலான சமூக ரீதியிலான பாதையை அவர்கள் கையில் எடுத்தனர் என்ற விமர்சனமும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் மேல் அந்த விமர்சனங்களை முன்வைத்து வருவதையும் நாம் பார்க்கிறோம். இருப்பினும் அடுத்தடுத்த கட்ட தேர்தல் களத்தில் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அவர்கள் ஐந்து முதல் ஆறு சதவீதம் என்ற அடிப்படையில் அவர்கள் நிரூபித்து வந்தே இருக்கின்றனர். இருப்பினும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தலாகவே இருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் தோல்விக்கு பிறகு இருபத்தி ஆறில் மாநில அளவில் கட்சியை தக்க வைப்பதற்காக, கட்சிக்கான செல்வாக்கை நிரூபிப்பதற்கான அந்த ஒரு கடப்பாடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கக்கூடிய சூழலில் மிக உச்சபட்சமான இந்த மோதல் என்பது கட்சி பிளவுற்ற நிலையில் இருக்கிறது என்பதையே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது. கண் கலங்கி பல்வேறு விதமான காட்டமான வார்த்தைகளை, அதாவது உள்ளரங்கில் பேசக்கூடிய வார்த்தைகளை செய்தியாளர் சந்திப்பின் போது வெளிப்படையாக போட்டு உடைத்து பேசியிருக்கிறார் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ். இது நான் வளர்த்த கட்சி, சோறு தண்ணி இல்லாமல் நான் ஊர் ஊராக சென்று வளர்த்த கட்சி, என்னுடைய கட்சியை தற்போது அழிக்கக்கூடிய நிலையில் நான் விட்டு விடுவேனா, ஆளுயர கண்ணாடியை போட்டு உடைத்திருக்கிறார் அன்புமணி என்று அவர் தன்னுடைய கருத்தை போட்டு உடைத்திருக்கிறார். தொடர்ந்து ஏற்கனவே கூட்டணி வைப்பதிலும் இருதரப்பில் கடுமையான முரண்பாடு இருப்பதாகவே பல்வேறு விமர்சகர்களாலும் கணிக்கப்படுவது உண்டு. அதிமுக பாஜக கூட்டணியை நோக்கி அன்புமணி ராமதாஸ் நகர்வதாகவும், ராமதாஸ் திமுக கூட்டணியை நோக்கி நகர்வதாகவும் அந்த முரண்பாடும் அவர்களுக்கிடையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் தற்போது மிக உச்ச உச்சபட்சமான ஒரு மோதல் என்பது இந்த செய்தியாளர் சந்திப்பின் சந்திப்பின் போது டாக்டர் ராமதாஸின் வார்த்தைகளில் இருந்து வெளிப்பட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்களில் குறிப்பாக வன்னியர் சமூகம் சார்ந்த ஒரு கட்சியாகவே, அவர்களுடைய நலன்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சியாகவே இதுவரையிலும் ஒரு பிம்பம் இருந்து வரக்கூடிய நிலையில் கணிசமான வாக்கு வங்கிகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில், பெற்று வந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்த்திருக்கக்கூடிய நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் இவர்களுடைய இந்த மோதல் என்பது வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த ஒரு கணிசமான வாக்கு வங்கி, அடிப்படையான வாக்கு வங்கியை சிதைக்கக்கூடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இருப்பினும் அன்புமணி ராமதாஸ் கட்சியை கைப்பற்றி விட்டார் என்ற ஒரு விஷயத்தை ஏறக்குறைய மறைபொருளாக டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தி பேசியிருக்கிறார். இனி இவர்களிடையிலான சந்திப்பு நிகழ்ந்து இந்த கட்சிக்கான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருமா, அல்லது அன்புமணி இனி என்ன முடிவெடுக்கப் போகிறார், இவ்வாறான காட்டமான விமர்சனங்களுக்கு பிறகு அவர் என்ன விதமான முடிவெடுக்கப் போகிறார், பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலமும் மிக முக்கியமான ஒரு நிலையில் இருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். ஏனென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ மிக முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியாக தொடர்ந்து அங்கம் வகித்து வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. வெற்றி தோல்வியிலும் தனது பங்களிப்பை அளித்திருக்கிறது. இருப்பினும் இந்த சமயத்தில் இவ்வாறான ஒரு மோதல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ இல்லது அல்லது அவர்கள் சேரக்கூடிய சேர நினைக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கோ பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸின் முன்னெடுப்புகள் எவ்வாறாக இருக்க போகின்றன, அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ இல்லை அவர்கள் சேரக்கூடிய கூட்டணி கட்சிக்கோ எந்த விதமான நன்மைகளை பெற்றுத்தரப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவலை பதிவு செஞ்சதுக்கு நன்றி தமிழரசன்.